ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வேளமாவிலங்கை நம்பர் பதினொன்று. பிகேபி குரூப் பொம்பராஜ் பள்ளிக்கூடத்தம்பட்டி குமார் சென்ட்ரிங் ஆயனூர் இருபத்தி ஆறு. நாகப்ப நகர் நினைவாக முப்பத்தி ரெண்டு. நடந்து
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி.
அனுமதிக்கப்பட்ட நான்கு
ஆ சரி சரி.
காலை பிரேம் திருநாதன் ரேக்லா ரசிகன் டிவின் டிஜிட்டல் பெருநாளி. நாலு வண்டி மட்டும் அனுமதி, நாலு கேமரா வண்டி மட்டும் வாங்க. கொம்பன் போட்டோகிராபி. ஆமா அண்ணே, டிரைவருனே கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் ஆயிடுச்சுனே. நீ வரசு மட்டும் தான் போட. ஆரம்பத்துல விரசு ஏத்து போயிருந்தா அப்புறம் சொன்னோட ஒரு சவுண்ட் சட்டத்துக்குள்ள ஓட்டிங்க, அட்வான்ஸ் ஓட்டிடாதீங்க. மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் இருபத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டார்.
ம் யாரு? இந்த ரெண்டாவது நிற்கல.
முன்ன போனேன் முன்ன போனேன் கொஞ்சம் முன்ன போனேன்.
இல்லை இல்லை இன்னைக்கு ஓடலை.
பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மாடு ஓட்டு, மாடு ஓட்டு, மாடு ஓட்டு, டிரைவர் ஓட்டு, டிரைவர் ஓட்டு, போட்டு போட்டு போட்டு.
ஏய் ஏய் யார்?
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பெருநாளில்
அதுக்கு தான் முதலே
மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பெருநாளி சுற்றுவட்டார ராஜகம்பளத்து நாயக்கர்கள் பேரவை இணைந்து நடத்தும் மாபெரும் இரண்டாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கே பந்தயத்தில் தற்சமயம் நடைபெற இருக்கக்கூடிய மெல்ல போனேன் கொஞ்சம் மெல்ல போ. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பார் வரதன் கொங்கரசன் கோட்டை. அதே கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஸ்லோ போன நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பாரும் பரதன் வரதன் கொக்கரசன் கோட்டை வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கண்ணன் வேப்பங்குளம் கண்ணன் வேப்பங்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமாறன் வினீஷ் முத்து சக்கார குடியா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முஜன்ராகித் குமரட்டியாபுரமா பூங்குளத்தான் ஏனாதி ஏடிய வி கே மனோகரன்
ஓகே முதல் ரெண்டு விட்டுரு, முதல் ரெண்டு விட்டுரு.
கலிநிதி கலையரசு காட்டமங்கலமா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆ ஓட்டிக்க.
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கண்ணாயிர மூர்த்தி துணை அரிநாச்சியப்பன் துணை கண்ணன் வேப்பங்குளம். கண்ணன் வேப்பங்குளம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உஜேந்திர குமரட்டியாபுரமா
ஓடி.
ஆர்ஜியா சித்திரக்குடியா? போட்டு கொஞ்சம் மைக்குட்டி போட்டு கொஞ்சம் மைக்குட்டி போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு. கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரக்குடியா சிவா சுரக்குடி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. வரதன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அப்படியே பொண்ணு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகனார் பேரூரணி. முருகனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உஜேந்திர குமரட்டியாபுரமா கோவிந்தத்தேவர் நினைவு குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவு ஆட்சியார் சித்திரங்குடி முத்துராமலிங்கம் லெக்கம்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பாட்டு விடத்தில் மார்த்தாரமா கணவர் கரிசல் குளம் பாண்டியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ கண்ணாயிரமூர்த்தி துணை அரிராட்சி அம்மன் துணை எம் கண்ணன் வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். ஆறாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி முத்து ஸ்ரீ மூலக்கரை. முத்து ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். ரெண்டு வண்டி வண்டியில அடிக்கும் மாடுக சைட்ல வரையில பின்னாடி வண்டியில அடிக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. முருகன் தூத்துக்குடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. ஆட்சியார் சித்திரங்குடி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி.
ஆ
லெக்கம்பட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதன்ரகத் குமரட்டியாபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. முத்துஸ்ரீ மூலக்கரை. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ அரிநாச்சி அம்மன் துணை கண்ணாயிர மூர்த்தி துணை கண்ணாயிர மூர்த்தி துணை எம் கண்ணன் கே வேப்பங்குளா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது.
பூங்குளத்தான் ஏடி ஏடிஎம் மனோ வி கே மனோகரன் மணியரசு கலையரசு காடமங்கலம் காடமங்கலம். ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடார். பதினெட்டாம் கருப்பசாமி ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார். வரதன் பரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா கஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார்.
ஆ வேணாம், பின்னாடி ரொம்ப தள்ளி வருது.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார்.
சரி அப்போ ஒதுக்கு.
முருகக்கோனார் தேவர்களுடைய முருகக்கோனார் சுப்பிரமணி முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜு கோவிந்தா திருச்சாரதி கோவிந்தா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார்.
ரைட்டா ஓட்டி. ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க, எடுத்தாச்சு.
கொண்டிருப்பது முதலாவது கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல. முன்னாடி முன்னாடி கேட்கல, முன்னாடி ஒண்ணு கேட்கல, முன்னாடி ஒண்ணு கேட்கல. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. வீரபாண்டிய சட்டமன்றத்துடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சுற்றி வந்தார்கள். பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது யூனிட் போச்சு, அதான் யூனிட் போச்சு. முதலாவது வந்து வந்து கொண்டிருக்கும் முதலிடத்தை பிடிப்பதற்கு வைப்பார் ராஜாவா, ராமச்சந்திரபுரம் ரோசா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, பாடுவனந்தல் மாசாரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதல் கொடிக்கு இரண்டாயிரம், முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு கொடி பரிசு இரண்டாயிரத்தை தட்டி செல்வதற்கு வைப்பார் ராஜாவா, ராமச்சந்திரபுரம் ரோசா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, பாடுவனந்தல் மாசானமா? எங்க பாத்துருவா? முதல் கொடி பரிசு இரண்டாயிரத்தை தட்டி செல்வதற்கு வைப்பாரா? பேருள்ளி பேருள்ளி தூத்துக்குடியா, சித்திரங்குடியா, குமரெட்டியாபுரம் லேக்கப்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை. எனக்கு ஸ்லோ பண்ணு, அதே ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் வெளில போகணும். சின்ன மாட்டே போயிட்டு அதான் அந்த சின்ன மாட்டே இல்ல யூனிட் நாங்க எப்படி கேட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடுவு கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, அந்த யூனிட்டை கழட்டுங்க நம்பிய அந்த வயலுக்கு முடிச்சு முடிச்சு வந்துப்பாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். அதான் சின்ன மாட்டே போதும். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராஜா, பாண்டவனந்தல் மா ஜானம்மா, மறவர் கரிசல் குள்ள பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டுனேன். போகணும், நடுமாட்டி ஒரு மைல் போகணும்ல. ஆ சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. திரும்ப டிரைவர், நூற்று போய் திரும்ப டிரைவர் முடிவு போட்டுனே. ஐயோ அப்படியே போட்டுனே, ஈர மாத்தினே. முதலிடத்தை முதல் கொடி பரிசை தட்டி செல்வதற்கு ராமச்சந்திராபுரம் ராஜா, ராமச்சந்திராபுரம் வைப்பா ராஜா, ராமச்சந்திராபுரம் ராஜா, பாடுவனந்தல் மாசானமா மறவர் கரிசல் குள்ளா பாண்டியா. போட்டு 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 போட்டுனே போடு திரும்பி படக்கணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை.
ஆமாம், சுற்றிடு.
உள்ள சேர மாட்டேன், உள்ள சேர்க்க மாட்டேன். ராசுல உள்ள சேர்ற மாட்டை உள்ள சேர, உள்ள சேர்ற கோயிந்த உள்ள சேர மாட்டை உள்ள சேர.
மெதுவாய் மெதுவாய் மெதுவாய்.
ஓட்டாளி பின்னாடி தவிர மத்தவங்க ஒதுங்க, ஓட்டாளி பின்னாடி தவிர மத்தவங்க ஒதுங்க. ஆர்ஜிஆர் வருது. முதலாவது தம்பி வேற யார் ஓடி வாரியா? வீடோட வீடோட எதுக்கு மாடு வருது? மாடு பாசல்ல பாசல்ல எதுக்கு மாடு வருது? எச்சரிக்கை. சொல்லுங்க, உள்ள சேர்றேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது குல சுவாமிகள் துணை குல அணை. எதுக்கு மாடு வருது? மாசான எச்சரிக்கை கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு வாங்க. குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்று. அடே பைக்கில் பைக்கில் முன்ன வாங்க, பைக்கில் முன்ன வாங்க, பைக்கெல்லாம் முன்ன போயிருங்க, பைக்கெல்லாம் முன்ன போயிருங்க. வீடியோ வண்டி தவிர மொத்த பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை.
இந்த மொதல் மாடு பாரு எப்படி தாண்டுதுன்னு பாரு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் முசன் ரோகித் குமரெட்டியாபுரம், முசன் ரோகித் குமரெட்டியாபுரம். நான் வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் நிலை முருகோனார் பேரூரணி முருகோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி. நான்கு வண்டிகள் தனியாக. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி. ஸ்லோ பண்ணு சொல்றேன், சொல்ற கொஞ்சம் ஸ்லோ போனேன், புளிய பண்ண கொஞ்சம் ஸ்லோ போட்டேன். ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போட்டு வைக்கட்டி, கொஞ்சம் போடுறேன், போட்டுனே டிரைவரு பக்கத்துல லேசா சொல்லு, நீதான் சொல்ல நைசா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலா பாண்டி, துணைச்சாரதி கார்த்தியே. கோட்டை வரதன் கொக்கரசன் கோட்டை. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, துணைச்சாரதி கஜா. மூன்றாவது கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் உஜன்ரகித் குமரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டுமனந்தல் மாசானம், துணைச்சாரதி மாரி செல்வா. நான் கேட்காத தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. கோட்டைவாள் ஐயனார் துணை முருககுமார் பேரூரணி முருககுமார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதிய ராமச்சந்திராபுரம் ராசு, துணை சாரதி கோவிந்தா. நான்கு வண்டியை தனியாக, நான்கு வண்டி தனியாக. நாலாவது மட்டும் முன்னால வர வண்டியை முன்னாடி வந்துருங்க. அவன் பைக்கில முன்ன வந்து இது போட்டுக்கோ. பைக்கு வராதா, பைக்கு வராதா. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு டிரைவர், கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. திம்மநாதபுரம் கிராமத்தில் மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பெருநாளி சுற்றுவட்டார ராஜ கம்பளத்தினாக்கர் பேரவை இணைந்து நடத்தும் மாபெரும் இரண்டாம் ஆண்டு மாட்டு எல்கை பந்தயத்திலே தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, பத்து வண்டிகளே நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். ஓட ஓட தம்பி ஓடாத ஓடாத தண்ணிக்கடை கொடுத்தா நின்னுக்கோ. முதலாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ நந்தி கருப்பணசாமி விமலாசாமி கொல்லக்கூடிய கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரங்குடி, ஆட்சியா சித்திரங்குடி டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி. யாரு ஓடாத சைட்ல ராஜா சைட்ல போறாரு போடு போய் பாடியா. அடே பைக்கெல்லாம் வாங்கணும், முன்ன வாங்கணும், முன்னாடி வாங்கணும், பைக்கெல்லாம் வாங்கணும். அடே கவுண்டிக்கார நீங்க முன்ன வந்துங்க பேசி உங்க பைக்கை பார்த்தா பைக்கு நிறைய சேரும் பாத்துக்கோங்க.
போங்க அண்ணா, மாட்டு நாலாவது மாட்டுக்கு பின்னால டூ வீலர்ல நிப்பாட்டிக்கோ. காவல்துறை இருக்காங்க. முதல்லாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரவேல். அதே தடுப்புச்சவருக்கு நடுவு சென்டர்ல தடுப்புச்சவருக்கு எச்சரிக்கை, ஓட்டாளி கவனிச்சிருக்க தடுப்புச்சவர் தடுச்சவருக்கு. முதலாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி ஆட்சியார் சித்திரங்குடி டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி ஓட்டாளி கவர்ந்து நடுவு தடுச்சோருக்கு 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 கிராமத்தி மாவீர வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டுடைய பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகளை நான்கு வண்டிகள் தனியாக நான்கு வண்டிகள் தனியாக முதலுடைய முதல் ஐம்பத்தோராயிரத்தை தட்டி செல்வதற்கு சித்திரங்குடி லெக்கம் பட்டியா, வைப்பார் கொக்கரசன் கோட்டையா, குமரட்டியா பிரம்மா, தூத்துக்குடி பேரூரணியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு ஐம்பத்தோராயிரத்தை தட்டி செல்வதற்கு மறவர் கரிச தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில துணை தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய தலைவர் குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி ஆசியா ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்க, ரெண்டு முன்னாடி சைட்ல ரெண்டு முன்னாடி கஜா மாலிச்சல ரெண்டு பேரும் வண்டியில இருக்காங்க. ஓட்டாளி பாத்துக்குவாங்க. மாடுக சைட்ல வரல, பிள்ளை சக்கரத்துக்கிட்ட வரையில பிள்ளாட்டி தயவுசெய்து வண்டியில் ஏறிக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒண்ணும் கிடையாது. முதலிடத்தை பிடிப்பதற்கு சித்திரங்குடி சித்திரங்குடியா சித்திரங்குடி லெக்கம் பட்டியா, வைப்பார் கொக்கரசன் கோட்டையா, குமரக்கியா பிரம்மா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வண்டியில இருக்கும் மார்ஜில வண்டியில இருக்கும். போட்டு போட்டு முதல்லாதாக முதலாக வந்து கொண்டிருப்பது பைக்கு வாகனே கமிட்டி பைக்கு பைக்கை பார்த்தா நூறு பைக்கு சேரும். இந்த கமிட்டி ஏ குமார் நான் பேருவேன் அந்த பிள்ளை பைக்கில் போட்டு வைப்பா. நீ அடுத்த வந்து யாரும் பைக்கு வருவேன். அதான் வெஹிக்கல் வண்டி பின்னாடி ரெண்டு பேரும் நிப்பாட்டி வேணுமா? எட்டு வரைக்கும் போட்டு மறைச்சிக்காம அடிச்சு வந்து
ஒண்ணுமே செய்ய முடியாது. இது பின்ன நாலுல இருந்து காய்ச்சல்.
அண்ணே பைக்கு பைக்கு அது தயவுசெய்து நிப்பாட்டிக்கோங்க. உன் நல்லதான் சொல்றேன். முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கமிட்டிக்காரங்க தான் நீங்க ஒத்துழைப்பு பண்ணி பைக்கு நிப்பாட்டணும், பைக்கு நிப்பாட்டணும். முதலாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரகோட்டை டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை வரதன் கொக்கரசன் கோட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உஜன் ரோஹித் குமர உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம். வண்டியில இருக்காங்க, ரெண்டு பிளேட்டுக்கு வண்டியில இருக்க சைட்ல வரையில தயவுசெய்து ஒயாம சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. பின்னாடி சைட்ல வரல வண்டியில இருக்க ஓட்டாளி பாத்துக்கிடுவாங்க. மூன்றாவது கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம் உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வைப்பார் ராஜாவா பாண்டுவனந்தல் மாசானமா பாண்டுவனந்தல் மாசானமா வைப்பார் ராஜாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார்தனை முருகக்கோனார் பேரூரணி முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முருகன் தூத்துக்குடி. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் திம்மநாதபுரம் கிராமத்தில் வெள்ளையிலே வெளியேறு என்று வீர முழக்கமுட்டா பாஞ்சாலங்குறிச்சி ஆண்ட மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. போட்டு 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 இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சுற்று வட்டார ராஜ இணைந்து நடத்தும் நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி ஆர்சிஆர் சித்திரங்குடி டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி. கஜா வண்டியில இருக்கா, கஜா வண்டியில இருக்கா. அதே நாலாவது மாட்டுக்கு பின்னால டூ எல்லாம் கமிட்டிக்கு நிப்பாட்டுங்க. தயவுசெய்து நீ கமிட்டி தான் நிப்பாட்டணும்னு. அங்க பாருங்க, நூறு மைல் சேர்ந்துரும். எங்கேயுமே பைக் வராத பண்ணி பெருநாள் பைக் வர போய் பாத்துக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மணிக்கலா வைப்பார் ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை வரதன் கொக்கரசன் கோட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உஜன்ரஜித் குமரட்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார்மனை முருகன் கோனார் பேரு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு டிரைவர், கொஞ்சம் ஸ்லோ பண்ணு டிரைவர், கொஞ்சம் ஸ்லோ பண்ணு டிரைவர். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் முருகன் கோனார் பேரூரணி முருகன் கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முருகன் தூத்துக்குடி. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதல் ஐம்பத்தோராயிரத்தை தட்டி செல்வதற்கு மறவர் கரிசல் குல பாண்டியா வைப்பார் ராஜாவா பாடுவனந்தல் மாசானமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி. ஓட்டு வருகின்ற சாரதி மனோகர் கரிசல்குளம் பாண்டி துணைச்சாரதி கார்த்தி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா துணைச்சாரதி கஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சென்றகின் குமரட்டியாபுரம். போட்டி வருகின்ற சாரதியா மாதவனந்தல் மாசானம் துணைச்சாரதி மாறி செல்வார். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார்தனை முருகனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு, ராமச்சந்திராபுரம் ராசு துணை சாரதி கோவிந்தா. நான்கு வண்டிகள் தனியாக, பத்து வண்டியிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக தற்சமய நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். குலசாமி யோஜனை கோவிந்தன் நினைவாக ஆசியா சித்தாங்குடி டி முத்துராமலிங்கம்.
தள்ளி பீர்ச்சோ.
தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. மாவட்டம்படி கருப்பசாமி துணை ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கா வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை.
அங்கடு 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 அங்கடு.
ஓட்டி வருகின்ற கோட்டை தாண்டி போட்டு, கோட்டை தாண்டி போட்டு, கோட்டை தாண்டி போட்டு. தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆசியா சித்தாங்குடி டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி. முதல் பரிசை தட்டி சென்றது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சைக்கிள் அடைக்கலாம், அடிதாரே அடிதாரே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கோட்டைவாள் ஐயனார்மனை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி. அந்த கோயிலாக வணக்கம் திருப்பணே. சின்ன மாட்டை பதினேழு வண்டியை கொண்டாங்க, சின்ன மாட்டை கொண்டு வாங்க. ஓட்டாளி மாத்திருந்தா தயவு செய்து வந்து சொல்லிட்டு போயிருங்க. இந்த போக்குவரத்துல போனதுக்கு மாடுகளை பூட்டுங்க. இந்த போக்குவரத்துல போனதுக்கு அப்புறம் மாடுகளை பூட்டுங்க. இந்த போக்குவரத்து போறாங்க போயிருங்க.